தமிழகத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக திமுக ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் பல்வேறு திட்டங்கள், நலத்திட்டங்கள் மற்றும் சமூக நல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆனால் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை இந்த ஆட்சியை கடுமையாக விமர்சித்துள்ளார். தமிழகம் ஐம்பது ஆண்டுகள் பின்னோக்கி போய்விட்டது என கூறியுள்ளார். அதாவது தேசிய குற்றப்பதிவுகள் புள்ளி விவரங்களை அடிப்படையாக கொண்டு பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான குற்றங்கள், முதியவர்களுக்கு மற்றும் குழந்தைகள் மீதும் நிகழும் வன்முறைகளை அனைத்தும் தற்போதைய ஆட்சியின் கீழ் அனைவரும் கூர்மையான உணர்வை கண்டுள்ளதாக அவர் கூறுகிறார். இரண்டாயிரத்தி இருபதில் ஆயிரத்து இருநூற்று தொண்ணூற்று நான்கு என்ற எண்ணிக்கையில் இருந்த பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான குற்றங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஓராக அதிகரித்துள்ளது. இது சுமார் ஐம்பது சதவீதம் அதிகரிப்பு. இது திமுக ஆட்சியின் சமூக பாதுகாப்பு நிலையை கேள்விக்குறியாக மாற்றுகிறது என்றும், அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மட்டும் இருநூற்று ஓரு முதியவர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இரண்டாயிரத்து நூற்று நான்கு குற்றங்கள் முதியவர்களுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு நாட்டில் நான்காவது இடத்தில் இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டுகிறார். குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களும் அதிகரித்துள்ளதாகவும் இவை அனைத்தும் அதிகாரப்பூர்வ பதிவுகள், வெறும் அரசியல் சொல்லாட்சி அல்ல என்றும் கூறியுள்ளார். அண்ணாமலை சுட்டிக்காட்டியது, திமுக அரசு காவல்துறையை வைத்து எதிர்க்கட்சியினரை பழிவாங்க, விமர்சனங்களை அடக்க மற்றும் கருத்து சுதந்திரத்தை பறிக்க பயன்படுத்தி வருகிறது. காவல்துறை மற்றும் அரசு உயர் அதிகாரிகள், அரசு துறைகள் செயலிழந்து உள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். சட்டம் ஒழுங்கு சீரழிந்த நிலையில் பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் மற்றும் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து உள்ளன என்று கூறுகிறார். அண்ணாமலை வெளியிட்ட அரசியல் அறிக்கையின்படி, ஆடிக்கொள்ளுங்கள், இன்னும் ஆறு மாதம்தான், உங்கள் அராஜகத்திற்கு தமிழக மக்கள் முடிவுரை எழுதுவார்கள் என்ற கடும் வார்த்தைகளில் முடித்துள்ளார். இது வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் சூடான சூழ்நிலையை வெளிப்படுத்தியிருக்கிறது. திமுக ஆட்சியின் செயல்திறன், சமூக பாதுகாப்பு மற்றும் மக்கள் நலன். பாஜக திமுக ஆட்சியின் குறைகளை வெளிக்கொணர்ந்து எதிர்வரும் தேர்தலில் மாற்றத்தை வெளிப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. திமுக ஆட்சி மீது விமர்சனங்கள் எழுந்தாலும் அதற்கேற்ப மக்கள் என்ன முடிவெடுப்பார்கள் என்பது வரவிருக்கும் தேர்தலில் தெரியவரும். அரசியல் விமர்சனங்கள், புள்ளி விவரங்கள் மற்றும் சமூக உணர்வுகள். அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கை ஒரு அரசியல் சிந்தனையை தூண்டுகிறது. மாற்றம் தேவை என்ற கோஷத்துடன் அண்ணாமலை கூறியுள்ளார். மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.